ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலேயும் நான் 87ஆம் சங்கீதத்திலிருந்து 89ஆம் சங்கீதத்தை தியானிக்க இருக்கிறோம். 87ஆம் சங்கீதம் கர்த்தருடைய நகரம் சீயோன் பர்வதத்தை குறித்ததான ஒரு பாடலாக காணப்படுகிறது. அவர் அஸ்திபாரம் பரிசுத்த பர்வதங்களிலே இருக்கிறது. கர்த்தர் யாக்கோபின் வாசஸ்தலங்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் சீயோனில் வாசல்களில் பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் பூமியில் உள்ள எல்லா ஜாதிகளிலேயும் இஸ்ரவேல் ஜனங்களை தெரிந்து கொண்டு யூதாவின் தலைநகரமாக எருசலேமை அவர் ஏற்படுத்தினார். அந்த எருசலேமிலிருந்து யூதாவின் ராஜாக்கள் அரசாண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சீயோன் தாவீதின் நகரமாக கூறப்பட்டிருக்கிறது. இங்கே கர்த்தரும் அதிலே பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவனுடைய நகரமே, உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும் என்று சொல்லி மூன்றாம் வசனத்திலேயும் சீயோனை குறித்து இன்னான் இன்னான் அதிலே பிறந்தான் என்று சொல்லப்படும், உன்னதமானவர் தாமே அதை ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, எங்கள் ஊற்றுக்கள் எல்லாம் உன்னில் இருக்கிறது என்று பாடுவாரும் ஆடுவாரும் ஏகமாக சொல்வார்கள் என்று அந்த நகரத்தின் பெருமையை கூறப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதம் தாவீது எருசலேமிலே தம்முடைய ராஜ்யத்தை அஸ்திபாரப்படுத்தினதற்கு பிறகு எழுதப்பட்டதான ஒரு சங்கீதமாக கருதப்படுகிறது. மூன்றாம் வசனத்திலே தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் சொல்லப்படும் என்று சொல்லப்பட்டதான வார்த்தையானது அது ஒரு தீர்க்க தரிசனமான மேசியாவை, இயேசுவின் வருகையை குறித்ததான ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையாக காணப்படுகிறது. அதே சமயத்திலே தாவீதினுடைய ராஜ்யபாரம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்று சொல்லி தேவன் அவனோடு பண்ணின உடன்படிக்கையின் நினைவு கூறுதலாகவும் இது காணப்படுகிறது. 88ஆம் சங்கீதம் கோராகின் புத்திரரில் உள்ள ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட எஸ்ராகியனாகிய ஏமானின் போதக சங்கீதம் என்று கூறப்பட்டிருக்கிறது. இது ஒரு சோகமான சங்கீதமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயத்திலே இந்த சங்கீதத்தை முழுவதுமாக நாம் வாசிக்கிறதான வேளையிலே ஒரு புலம்பலின் பாட்டலை போல காணப்படுகிறதாக இருக்கிறது. முதல் வசனம், என் இரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். என் விண்ணப்பம் உமது சமூகத்திலே வருவதாக, என் கூப்பிடுதலுக்கு உமது செவியை சாய்த்தருளும் என்று சங்கீதக்காரன் கேட்கிறதை பார்க்கிறோம். தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, என் ஆத்துமா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது, நான் குழியில் இறங்குகிறவர்களோடு எண்ணப்பட்டு பலனற்ற மனுஷனைப் போல காணப்படுகிறேன். என்னை பாதாள குழியிலும் இருளிலும் ஆழங்களிலும் வைத்தீர். மரித்தவர்களில் ஒருவனைப் போல காணப்படுகிறேன். உம்முடைய கோபம் என்னை இருத்துகிறது. உம்முடைய அலைகள் எல்லாவற்றினாலும் நான் வருத்தப்படுகிறேன். அது மாத்திரமல்ல, எனக்கு அறிமுகமானவர்கள் என்னை தூரமாக விலக்கி அவர்களுக்கு நான் அருவருப்பாக காணப்படுகிறேன். துக்கத்தினாலே என் கண் கூட தொய்ந்து போயிற்று. அனுதினமும் உம்மை நோக்கி கூப்பிட்டு உமக்கு நேரே என் கைகளை நான் விரிக்கிறேன்.
மரித்தவர்களுக்கு அதிசயங்கள் செய்வீரோ? செத்து போன வீரர் எழுந்து உம்மை துதிப்பார்களோ? பிரேத குழியில் உமது கிருபையையும் அழிவில் உமது உண்மையையும் விவரிக்கப்படுமோ என்று கேள்விகளை எழுப்புகிறார். அது மாத்திரமல்ல, நானோ உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், காலையிலே என் விண்ணப்பம் உமக்கு நேராக வருகிறது. ஆண்டவரே, ஏன் என் ஆத்மாவை தள்ளிவிடுகிறீர்? ஏன் உமது முகத்தை எனக்கு மறைக்கிறீர்? உம்முடைய எரிச்சல்கள் என் மேல் புரண்டு போகிறது, உம்முடைய பயங்கரமான காரியங்கள் என்னை அதம் பண்ணுகிறது. நாடோறும் தண்ணீரை போல என்னை சூழ்ந்திருக்கிறது, ஏகமாய் என்னை வளைத்துக் கொள்ளுகிறது. சிநேகிதனையும் தோழனையும் எனக்கு தூரமாக விலக்கினீர், எனக்கு அறிமுகமானவர்கள் மறைந்து போனார்கள் என்று சங்கீதக்காரன் சங்கீதத்திலே கூறுகிறார். ஆண்டவரே, என்னதான் நான் செய்தாலும் எனக்கு பதில் வரவில்லை. நான் என்னதான் போராடி பார்த்தாலும் எனக்கு நன்மையான காரியங்களை நான் காண முடியவில்லை என்பதான கவலையோடு சோகத்தோடு பாடப்பட்டதான பாடலாக இதை நாம் பார்க்கிறோம். 89ஆம் சங்கீதம். கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன், உமது உண்மையை தலைமுறை தலைமுறையாக என் வாயினால் அறிவிப்பேன் என்று சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்தை ஆரம்பிக்கிறார். போன சங்கீதம் ஒரு சோர்வான ஒரு கவலையான சங்கீதமாக காணப்பட்டாலும் இந்த 89ஆம் சங்கீதத்திலே ஒரு புத்துணர்வோடு நான் அவருடைய கிருபைகளை பாடுவேன், அவருடைய உண்மைகளை என் வாயினாலே அறிவிப்பேன் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். 38 முதல் 51 வரையிலான வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவர் எங்களை தள்ளிவிட்டார், எங்களை வெறுத்திருக்கிறார், அபிஷேகம் பண்ணினவனின் நிமித்தம் கோபப்படுகிறார் என்பதான காரியங்களாக நாம் காண முடியும். முதல் வசனத்திலே நாம் வாசித்தது போல ஒரு புத்துணர்ச்சியோட ஆரம்பிக்கிறதான பாடலாக நாம் பார்க்கிறோம். தேவனுடைய கிருபைகள், அவருடைய உண்மையை நாம் அறிவிக்கிறதற்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். இது மாத்திரமல்ல, என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவனோடே உடன்படிக்கை பண்ணி என் தாசனாகிய தாவீதை நோக்கி என்றென்றைக்கும் உன் சந்ததியை நிலைப்படுத்தி தலைமுறை தலைமுறையாக உன் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று தேவன் ஆணையிட்டார். கர்த்தாவே, வானங்கள் உம்முடைய அதிசயங்களை துதிக்கும், பரிசுத்தவான்களின் சபையிலே உம்முடைய உண்மையும் விளங்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் பரலோகத்திலே இருக்கிறார். பரலோகத்திலே இருக்கிறதான தேவனை எப்படியாக அவர்கள் துதிக்கிறார்கள், அவரை மகிமைப்படுத்துகிறார்கள் என்ற காரியத்தை 5ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை போல வல்லமை உள்ள கர்த்தர் யார்? உம்முடைய உண்மை உம்மை சூழ்ந்திருக்கிறது என்று கூறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 9ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கிறதான வேளையிலே தேவன் பூமியிலே எப்படியான கிரியைகளை செய்திருக்கிறார் என்று நாம் காண முடியும். 5ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனத்திலே பரலோகத்திலே வீற்றிருக்கிற தேவன் எப்படி இருக்கிறார், அவரை நாம் எப்படியாக மகிமைப்படுத்துகிறோம் என்று பார்த்தோம். 9ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனத்திலே பூமியிலே தேவன் எப்படிப்பட்ட கிரியைகளை செய்தார். சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறார், அலைகள் எழும்பும் பொழுது அவைகளை அடங்க பண்ணுகிறார். ராகாபை வெட்டுண்ட ஒருவனைப் போல நொறுக்கினார். வானங்கள் உம்முடையது, பூமி உம்முடையது, பூலோகத்தையும் அதில் உள்ள யாவையும் நீர் அஸ்திவாரப்படுத்தினீர். வடக்கு தெற்கு என்கிறதான திசைகளை தேவன் உண்டு பண்ணினது மாத்திரமல்லாமல் உம்முடைய வல்லமை, உம்முடைய கரத்தின் பராக்கிரமம், உம்முடைய வலது கரம் உன்னதமான கிரியைகளை செய்கிறதாக காணப்படுகிறது. நீதியும் நியாயமும் உம்முடைய சிங்காசனத்தின் ஆதாரமாக இருக்கிறது. இவ்வாறாக தேவன் இந்த பூமியிலே மகத்துவம் உள்ளவராக காணப்படுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். 15ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனம், தேவனுடைய பிள்ளைகள் என்று அறியப்பட்டவர்கள் எப்படியாக காணப்படுகிறார்கள்? கம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியமுள்ளவர்கள். அவர்கள் உம்முடைய நாமத்தை நாடோறும் களி கூர்ந்து உம்முடைய நீதியால் உயர்ந்திருப்பார்கள். நீரே அவர்கள் பலத்தின் மகிமையாயிருக்கிறீர். உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்ம 19ஆம் வசனத்திலிருந்து 28ஆம் வசனத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே தேவன் தம்முடைய தாசனாகிய தாவீதோடு பண்ணினதான உடன்படிக்கையின் காரியங்களை நாம் காண முடிகிறது. 21ஆம் வசனம், என் கை அவனோடே உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும், சத்துரு அவனை நெருங்க முடியாது, அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடிப்பேன், என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும், அவன் கையை சமுத்திரத்தின் மேலும் வலது கரத்தை ஆறுகள் மேலும் ஆளும்படி வைப்பேன். நான் அவனை எனக்கு முதற் பேரானவனாகவும் பூமியின் ராஜாக்களை பார்க்கிலும் மக உயர்ந்தவனுமாக நான் வைத்திருக்கிறேன். என் கிருபையை என்றென்றைக்கும் அவனோடு நான் காத்துக்கொள்வேன். அது மாத்திரமல்ல, என் உடன்படிக்கை அவனுக்கு உறுதிப்படும் என்று ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். 29ஆம் வசனத்திலிருந்து 37ஆம் வசனத்திலே தேவன் உடன்படிக்கை செய்த தேவன் தாவீதின் வீட்டை குறித்ததான உடன்படிக்கையை இப்பொழுது செய்கிறதை நாம் காண முடிகிறது. அவனுடைய சந்ததி நிலைத்திருக்கும் என்று சொல்லுகிறார். அவன் பிள்ளைகள் என் நியாயங்களின்படி நடவாமல் என் வேதத்தை விட்டு விலகி என் கட்டளைகளை கை கொள்ளாமல் என் நியமங்களை மீறினால் அவர்கள் மீறுதலை மிலாற்றினாலும் அக்கிரமத்தை வாதைகளினாலும் தண்டிப்பேன். ஆனாலும் என் கிருபை அவனை விட்டு விலகாமலும் என் உண்மை பிசகாமலும் நான் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஒரு விசை என் பரிசுத்தரின் பேரை ஆணையிட்டேன், தாவீதை குறித்து நான் பொய் சொல்ல மாட்டேன் என்பதாக ஆண்டவர் கூறுகிறார். சந்ததி எப்பொழுதும் இருக்கும், அவன் சிங்காசனம் சூரியனைப் போல என்றென்றைக்கும் எனக்கு முன்பாக காணப்படும், சந்திரனைப் போல அது என்றைக்கும் உறுதியாகவும் ஆகாய மண்டலத்து சாட்சியைப் போல உண்மையாகவும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். 38ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கிறதான வேளையிலே தேவன் ஏன் அப்படிப்பட்டதான சூழ்நிலைமையிலேயும் ஜனங்களை தள்ளிவிட்டார் என்பதான காரியங்களை கூறப்பட்டிருப்பதை நாம் வாசிக்க முடியும். நீர் எங்களை வெறுத்து விட்டீர், அபிஷேகம் பண்ணுவித்தவன் மேல் உக்கிரமான காணப்பட்டீர். அவன் மதில்களை எல்லாம் தகர்த்து அவன் அரணான ஸ்தலங்களை பாழாக்கி வழி நடக்கிற யாவரும் அவனை கொள்ளையிடும்படியாக செய்தீர். அவன் பட்டயத்தின் கருக்கை மழுங்கடிக்க பண்ணி அவனை யுத்தத்திலே நிற்காதபடிக்கு செய்தீர். அவன் சத்துருக்கள் வலது கை அவனுக்கு முன்பாக உயர்ந்திருக்கிறது. அவன் விரோதிகள் யாவரும் சந்தோஷப்படுகிறார்கள். அவன் மகிமை அற்று போய் காணப்படுகிறான். அவன் சிங்காசனம் தரையிலே தள்ளப்பட்டதாக இருக்கிறது. அவன் வாலிப நாட்கள் குறுகி அவன் வெட்கத்தாலே மூடப்பட்டவனாக காணப்படுகிறான். இப்படிப்பட்டதான ஒரு தள்ளப்பட்ட நிலைமையிலே தேவனே நீர் அவனை தள்ளிவிட்டீர் என்பதாக நாம் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 46ஆம் வசனத்திலிருந்து 51ஆம் வசனத்திலே ஆண்டவரிடத்திலே கேள்வியை மறுபடியுமாக சங்கீதக்காரன் எழுப்புகிறார். எதுவரைக்கும் எங்களை மறந்திருப்பீர் ஆண்டவரே? என் ஜீவன் எவ்வளவு நிலையற்றதாக இருக்கிறது. மனுபுத்திரர் யாவரையும் வீணாக சிருஷ்டிக்க வேண்டியது உம்முடைய சித்தம் இல்லையே. மரணத்தை காணாமல் உயிரோடு இருப்பவன் யார்? நீர் தாவீதுக்கு உம்முடைய உண்மையை கொண்டு சத்தியம் பண்ணின உமது பூர்வ கிருபைகள் எங்கே? ஆண்டவரே, உம்முடைய சத்துருக்கள் உம்முடைய ஊழியக்காரரையும் நீர் அபிஷேகம் பண்ணினவனின் காலடிகளையும் நிந்திக்கிறார்கள். அதனாலே உமது அடியார் சுமக்கும் நிந்தையையும் வலிமையான ஜனங்கள் எல்லாராலும் நான் என் மடியில் சுமக்கும் என் நிந்தையையும் நினைத்தருளும் என்று சொல்லி சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்தை முடிக்கிறார். பிரியமானவர்களே, தேவன் உடன்படிக்கை பண்ணினது உண்மைதான். தாவீதோடும் அவனுடைய வீட்டோடும் உடன்படிக்கை பண்ணினது உண்மைதான். தம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிற தேவனாக இருக்கிறார். நாம் காண்கிற யாவத்தையும் மகத்துவமாக சிருஷ்டித்த தேவன் பரலோகத்திலே வீற்றிருக்கிறார். அவருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே சமயத்திலே நாம் அவருக்கு பிரியமில்லாமல் வாழும் பொழுது தேவன் நம்மை மாத்திரமல்ல நம்முடைய சந்ததி இடத்திலேயும் அதை விசாரிக்கிறவராக காணப்படுகிறார். இந்த பயத்தோடு நாம் வாழ்வோம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.